கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பிற்கினிய இணையதள நண்பர்களே, மீண்டும் எங்களது இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். பாஸ்கா காலத்தின் மூன்றாவது ஞாயிறு வழிபாட்டு வாசகங்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். Experience is the best teacher என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். தமிழிலே அனுபவமே சிறந்த ஆசான் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருடைய மனித வாழ்வை மேன்மைப்படுத்துவதும் ஒவ்வொருவரின் வாழ்வில் முன்னேற்றத்தை காண்பதும் நாம் பெறக்கூடிய அனுபவங்கள் தான் என்று சொல்வார்கள். அந்த அனுபவங்களை நேர்மறையான அனுபவங்கள், எதிர்மறையான அனுபவங்கள் என்றும் சொல்வார்கள். நேர்மறையான அனுபவங்கள் என்று சொல்கின்ற பொழுது நம் விருப்பத்திற்கும் நம் எதிர்பார்ப்பிற்கும் ஏற்றவாறு அமையக்கூடிய அனுபவங்கள் நேர்மறையான அனுபவங்கள், மகிழ்ச்சியான அனுபவங்கள். எதிர்மறையான அனுபவங்கள் என்று சொல்கின்ற பொழுது நம்முடைய விருப்பத்திற்கு மாறாக, நம்முடைய எதிர்பார்ப்பிற்கு மாறாக நடக்கக்கூடிய அனுபவங்கள், நமக்கு வேதனையும் துன்பத்தையும் தரக்கூடிய அனுபவங்கள் எதிர்மறையான அனுபவங்கள் என்று சொல்வார்கள். மனித வாழ்வை உயர்த்துவது, மனித வாழ்வில் முன்னேற்றத்தை காண் கொண்டு வருவது நேர்மறையான அன்ன எண்ணங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் நேர்மறையான எண்ணங்களை காட்டிலும் நேர்மறையான அனுபவங்களை காட்டிலும் ஒவ்வொருவருடைய மனித வாழ்வை உயர்த்துவதும் எதிர்மறையான அனுபவங்களாக அமைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே கேட்கின்றோம். விசுவாச தளர்ச்சியிலிருந்து விசுவாச முதிர்ச்சிக்கு இந்த அனுபவம் திருத்தூதர்களை அழைத்து செல்கின்றது. திருத்தூதர்கள் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையில் தளர்ச்சி கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் நற்செய்தியிலே பார்க்கின்றோம், மீண்டுமாக அவர்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு செல்கின்றார்கள். நற்செய்தி வாசகத்திலே, யோவான் நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். சீமோன் பேதுரு, திதும் என்னும் தோமா, நத்தானியேல், செபதேவின் மக்கள் இருவர், யாக்கோபு, யோவான் அவர்களோடு இணைந்து இருவர் இணைந்து ஆக ஏழு பேர் மீண்டுமாக மீன் பிடிக்க செல்வதை பார்க்கின்ற பேதுரு, நான் மீன் பிடிக்க போகிறேன் சொல்கின்ற பொழுது அவர்களும் நாங்களும் வருகிறோம் என்று தங்களுடைய பழைய மீன்பிடி தொழிலுக்கு செல்கின்றார்கள். ஒருவேளை உண்ண உணவு இல்லாமல் இருந்திருக்கலாம், அதனால் பிடிக்க சென்றிருக்கலாம். அல்லது அந்த ஆண்டவர் இயேசுனுடைய இறப்பிற்கு பிறகு நடந்த குழப்பங்கள் அவர்களை நம்பிக்கை தளர்ச்சிக்கு இட்டு சென்றிருக்கலாம். மீண்டுமாக அவர்கள் பழைய வாழ்க்கைக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் தளர்ச்சி, நம்பிக்கையில் தளர்ச்சி கொண்டவர்களாக இருப்பதை நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. ஆக திபேரிய கடலில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீன் பிடித்திருக்கக்கூடிய தன்னுடைய சீடர்களை பார்க்கின்றார். அந்த அனுபவம் விசுவாச தளர்ச்சியிலிருந்து அவர்களை விசுவாச முதிர்ச்சிக்கு, நம்பிக்கையின் முதிர்ச்சிக்கு அவர்களை அழைத்து செல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக அந்த இயேசு அனுபவம், அந்த இயேசுடைய உயிர்ப்பு அனுபவம் அவர்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கின்றது. குழப்பத்திலிருந்து அவர்களுக்கு தெளிவான ஒரு மனநிலைக்கும், விசுவாச தளர்ச்சியிலிருந்து விசுவாச முதிர்ச்சிக்கும் அவர்களை அழைத்து செல்வதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய அனுபவம், தளர்ச்சி குன்றிய அனுபவத்திலிருந்து தளர்ச்சி முதிர்ச்சி அடையக்கூடிய அனுபவத்திற்கு திருத்தூதர்கள் அழைத்து செல்லப்படுகின்றார்கள். இந்த நிகழ்வு, நற்செய்தியில் வரக்கூடிய அந்த நிகழ்வு, மீன் பிடிக்க செல்கின்றார்கள், மீன் ஒன்றும் அகப்படவில்லை. அவ்வாறு அகப்படாமல் இருக்கின்ற அந்த நிலையை பார்க்கக்கூடிய இயேசு அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, மீன் ஒன்றும் அகப்படவில்லையா என்று கேட்கின்றார். ஒருவேளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் திட்டியிருக்கலாம். மூன்று ஆண்டுகள் அவரோடு பயணித்த சீடர்கள் மீண்டுமாக தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்புகின்ற பொழுது அவர் கடிந்து கொண்டிருக்கலாம், அல்லது புயல் உண்டாக்கியிருக்கலாம், அலைகள் அலைகழிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அவ்வாறு செல் செய்யவில்லை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அங்குதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு வெளிப்படுவதை நாம் பார்க்கின்றோம். வாஞ்சையோடு தம்முடைய சீடர்களை பார்த்து கேட்கின்றார், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் அகப்படவில்லையா என்று கேட்கின்றார். உங்களது வலைகளை வலது பக்கம் போடுங்கள், மிகுதியான மீன்பாட்டை காண்பீர்கள் என்று சொல்கின்றார். இயேசு சொன்னவாறே அவர்கள் வலைகளை போடுகின்றார்கள், மிகுதியான மீன்களை பிடிக்கின்றார்கள். ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்களை பிடித்ததாக நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. இதை கண்ட சீடர்கள் அனைவருமே அங்கே நிற்பவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்தான் என்று சொன்ன உடனே பேதுரும், இவ்வளவு காலம் விசுவாச தளர்ச்சி செய்த பேதுரு உடனடியாக கடலில் குதித்து படகிற்கு முன்பாகவே அவர் கரைக்கு வந்து சேருவதை பார்க்கின்றோம். வந்து சேர்ந்து ஆண்டவரை பார்க்கின்றார். இதே நிகழ்வு பேதுருடைய வாழ்க்கையிலும் மற்ற சீடர்கள் வாழ்க்கையிலும் இதற்கு முன் நடந்திருக்கின்றது. முதல் சீடர்களை அழைக்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள இறைவார்த்தை வாசிக்கின்ற பொழுது அங்கே இயேசு படகில் ஏறி அங்கே கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த படகில் இருந்த பேதுருவிடம் படகை ஆழத்திற்கு கொண்டு போய் போடுங்கள், வலைகளை போடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது பேதுரு என்ன சொல்வார்?
ஆண்டவரே, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு ஒரு மீன் மீன்பாட்டை நாங்கள் காணவில்லை, ஆனாலும் உமது வார்த்தையின்படி நான் வலைகளை போடுகின்றேன் என்று சொல்கின்றார். அவ்வாறு வலைகளை போடுகின்ற பொழுது மிகுதியான மீன்பாட்டை காண்கின்றார்கள். மிகுதியான மீன்பாட்டை காணக்கூடிய பேதுரு என்ன சொல்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம், ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு அகன்று விடும் என்று சொல்கின்ற பொழுது ஆண்டவர் இது முதல் நீ மனிதரை பிடிப்பவர் ஆவா என்று தன்னுடைய சீடராக மாற்றுகின்றார். அதே நிகழ்வுதான் அவருடைய உயிர்ப்புக்கு பிறகும் நடைபெறுகின்றது. திபெரிய கடலில் தன்னுடைய திருத்தூதர்களை பார்க்கக்கூடிய இயேசு, உங்களது வலைகளை வலது பக்கம் போடுங்கள், மிகுதியான மீன்பாடு மீன் கிடைக்காத நேரத்தில் உங்களது வலைகளை வலது பக்கம் போடுங்கள் என்று சொல்கின்றார். அவர் சொன்னபடி அவர்கள் செய்கின்றார்கள். மிகுதியான மீன்பாட்டை காண்பதை பார்க்கின்றோம். அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை தன்னுடைய சீடர்களாக அழைக்கின்றார். இங்கே விசுவாச தளர்ச்சியிலிருந்து விசுவாச முதிர்ச்சிக்கு அவர்களை அழைத்து செல் அழைத்து வந்ததை நாம் பார்க்கின்றோம். அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடலில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்விலே, ஆண்டவரே நீர்தாம் என்றால் நானும் கடலில் நடந்து வர என கட்டளையிடும் என்று சொல்கின்றார். அவ்வாறு சொல்கின்ற பொழுது அவர் நடந்து வருகின்ற பொழுது அங்கே விசுவாச குறைபாடு இருக்கின்ற, அதனால் கடலில் மூழ்கின்ற ஆண்டவரே நான் சாக போகிறேனே என்று சொல்கின்ற பொழுது, நீரில் மூழ்கின்றேனே சாக போகிறேன் என்று சொல்கின்ற பொழுது ஆண்டவர் கையை பிடித்து தூக்கிடுவார், நம்பிக்கையை மேன்மைப்படுத்துகின்றார். ஆனால் இந்த நிகழ்விலே திபெரிய கடலிலே பேதுரு கடலில் குதித்து ஆண்டவர் இயேசு நடந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். இங்கே விசுவாச தளர்ச்சி இல்லை, இங்கே குழப்பம் இல்லை, மாறாக அவருடைய எண்ணம் முழுவதும் அவருடைய சிந்தனை முழுவதும் உயிர்த்த ஆண்டவரை காண வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதனால் அவர் கடலிலே நடந்து வந்து ஆண்டவரை சந்திப்பதை பார்க்கின்றோம். ஆக இங்கே நான் பார்ப்பது இந்த விசுவாச தளர்ச்சியிலிருந்து விசுவாச முதிர்ச்சிக்கு ஆண்டவர் ஆண்டவருடைய அந்த உயிர்ப்பு அனுபவம் அவர்களை கொண்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். சீடர்கள் வருகின்றார்கள், சீடர்கள் வந்து ஆண்டவரை காண்கின்றார்கள். அங்கே நாம் கவனிக்கக்கூடிய ஒன்று, யாருமே நீர் யார் என்று அவரை கேட்க துணியவில்லை. ஏனென்றால் அங்கு இருப்பவர் இயேசுதான் என்பது அவர்களுக்கு திட்டவட்டமாக நிச்சயமாக தெரிகின்றது. ஆக இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த விசுவாச தளர்ச்சியிலிருந்து விசுவாச முதிர்ச்சிக்கு ஆண்டவருடைய அந்த உயிர்ப்பு அனுபவம், அந்த ஆண்டவருடைய இயேசு அனுபவம் அவர் திருத்தூதர்களை இட்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக அத்தகைய நிலைக்கு நாமும் கடந்து வர இந்த நாளை சிறப்பாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதற்கு நம் இயேசுடைய அனுபவம் நமக்கு தேவை. எவ்வாறு திருத்தூதர்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கின்ற பொழுது இயேசு அவர்களை சந்தித்து அந்த விசுவாச முதிர்ச்சிக்கு அவர்களை அழைத்து சென்றாரோ, அதே போல நாமும் ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது அங்கு நிற்பவர் ஆண்டவர் இயேசுதான் என்பதை உணர்ந்து தங்களுடைய விசுவாசத்தை மேன்மைப்படுத்தி கொண்டார்களோ, அவர்களைப் போல நாமும் ஆண்டவரை தேடி நம்பிக்கையோடு வருகின்ற பொழுது நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிலைவாழ்வை தருவார், நிச்சயமாக தருவார் என்பதிலே எந்த ஒரு சந்தேகம் இல்லை. நாம் எப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் என்று சிந்தனால சிந்தித்து பார்ப்போம். அதே போல பேதுரு இந்த திருச்சபைக்கு தலைவராக ஏற்படுத்துகின்றார். மூன்று முறை இவர்களை விட என்னை நேசிக்கின்றாயா என்று பேதுருவை பார்த்து கேட்கின்ற பொழுது அவர், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என்று மீண்டும் மீண்டுமாக சொல்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லக்கூடிய மூன்று வார்த்தை. முதலாவதாக, என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய், என் ஆடுகளை பேணி வளர் என்று மூன்று முறை சொல்கின்றார். ஏற்கனவே அவர் மூன்று முறை, இரண்டு முறை திருச்சபையுடைய சாவி அவரிடம் கொடுத்திருக்கின்றார். எவ்வாறு? இது முதல் நீ மனிதரை பிடிப்பவராவாய் என்று சொன்ன உடனே அவர் திருச்சபையின் தலைவராக மாறப்போகின்றார் என்பதை மறைமுகமாக சொல்கின்றார். அதே போல உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்கின்ற பொழுது திருச்சபையின் அந்த சாவியை பேதுருவிடம் கொடுக்கின்றார். இந்த நாளிலே என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய், என் ஆடுகளை பேணி வளர் என்று சொல்வதன் வழியாக எவ்வாறு பேதுரு இயேசு கிறிஸ்துவுக்கு சான்று பகிர்ந்து அவரை தன்னுடைய இறப்பின் வாயிலாக மகிமைப்படுத்தப் போகின்றார் என்பதன் முன் அடையாளமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பேதுருவை ஒரு தலைமை ஆயராக திருச்சபைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அதற்கு அடிப்படையாக இருந்தது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை, அவர் பெற்றிருந்த அந்த விசுவாச முதிர்ச்சி தான் அதற்கு அடிப்படையாக இருந்தது. ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு அவரை தேடி வருகின்ற பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே நிலைவாழ்வை ஆண்டவர் பரிசாக தருவார். அதற்கு நமக்கு தேவை இயேசு அனுபவம், இயேசுனுடைய உயிர்ப்பு அனுபவம். இன்றும் அன்று எவ்வாறு பேதுருவை பார்த்து என்னை நேசிக்கின்றாயா என்று கேட்டாரோ அதே போல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் உங்களையும் என்னையும் என்னை நேசிக்கின்றாயா என்று கேட்கின்ற பொழுது, ஆண்டவரே நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று எப்பொழுது சொல்ல முடியுமானால், எப்பொழுது சொல்ல முடியும் என்றால், நாம் எப்பொழுது அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கின்றோமோ, எப்பொழுது அவருடைய போதனைகளை நம்முடைய வாழ்விலே கடைபிடித்து வாழுகின்றோமோ, அப்பொழுதுதான் நாம் ஆண்டவரை பார்த்து நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று நம்மால் சொல்ல முடியும். ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பெற்றிருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்கின்றது என்று இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க சிறப்பாக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். விசுவாச தளர்ச்சியோடு நம் ஆண்டவரை தேடி வந்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு வாழ்வு கிடைக்காது. எப்பொழுது முழு நம்பிக்கையோடு, கடுகளவு நம்பிக்கை இருந்தால் இந்த காட்டு அத்திமரத்தை பெயர்ந்த கடலில் விழு என்று சொன்னால் அது விழும் என்று சொன்னார். அந்த கடுகளவு நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை ஆண்டவர் இயேசுவின் மீது, உயிர்த்த ஆண்டவர் மீது வைக்கின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கு நிலைவாழ்வு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம்.
கொல்கத்தா நகரில் அவர் செல்கின்ற பொழுது அங்கே இருந்த வீதியோரம் இருந்த ஏழைகள் மீது தொழு நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் அவர்களில் இயேசுவை கண்டார். அதனால்தான் அவர் எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவர்களுக்கு பணிபுரிய சென்றார். உங்களுக்கு இந்த சக்தி எங்கிருந்து கிடைக்கின்றது கேட்கின்ற பொழுது நற்கருணை ஆண்டவர் சுட்டி காண்பித்து, நான் இவரிடமிருந்தான் எல்லா சக்தியும் பெறுகின்றேன் என்று சொல்கின்றார். அந்த அளவுக்கு அவர் இயேசுவின் நம்பிக்கை கொண்டவராக அன்னை தெரசா இருப்பதை நாம் பார்க்க. ஆக அவர்களைப் போல நாம் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு ஆண்டவரை நாடி தேடி வருகின்ற பொழுது கண்டிப்பாக நிறைவான மகிழ்வான வாழ்வு நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. ஆகவே ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்று இறைவாக்கினர் சொல்லி இருக்கின்றார். அதே போல நம்பிக்கையோடு ஆண்டவரை நாடி தேடி நாம் வருகின்ற பொழுது நிறைவான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு, மன நிறைவான வாழ்வை இறைவன் நமக்கு தருவார். ஆகவே அத்தகைய நிம்மதியான மன நிறைவான நம்பிக்கையான வாழ்வை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று இன்றைய நாளிலே மன்றாடுவோம். உயிர்த்த ஆண்டவர் தரக்கூடிய அருளும் சமாதானமும் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.